வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகள், Israel Palestine update. Israel Palestine அப்டேட்டில் இன்றைக்கி முக்கியமான செய்திகளாக 3 விஷயம் இருக்குது. ஐரோப்பிய யூனியனோட பார்லிமெண்ட்டில் பேசப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தால ரஷ்யாவுக்கு சென்ற ஹமாஸ் டெலிகேஷன் அவங்க என்ன பண்ணாங்க. ரெண்டாவது, மூணாவது வந்து இந்த உணவு விஷயத்தில் இஸ்ரேல் நடந்து கொண்ட கொடுமை, அவர்கள் தொடரும் அட்டகாசங்கள், இதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
முதலில் பார்த்தோம்னா ஐரோப்பிய யூனியனில் கிளாரா டெல்லி அப்படின்னு சொல்லி, டெல்லியில் டெல்லி DELLY Clara Delhi அப்படின்ற ஒரு உறுப்பினர் ரொம்ப காட்ட சாட்டமாக பேசியிருக்கிறார். அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள்.
Despite the catastrophic death toll it has inflicted, Israel is losing on the ground and in the court of public opinion. There's no way that this ends that doesn't leave Israel a pariah state with occupation and apartheid on borrowed time, and they know it. So they're doing everything they can. Desperate acts of aggression to provoke a wider conflict with Lebanon, with Iran, with anybody, to draw in the US, to save them from the consequences of their own actions.
அதை ஃபுல்லாக போட முடியாது, ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட 18 நிமிஷம் இருக்குது. சரியா? அதில் உள்ள எக்ஸ்கிரிப்ட்ஸ் மட்டும்தான் முதல்ல உங்களுக்கு போட்டு காமிச்சது, சின்னதாக போட்டது. ஏன்னா கிட்டத்தட்ட 18 நிமிடம் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஐரோப்பிய நாடுகள் அனைவரும் இரட்டை வேடம் போடுகிறீர்கள். ஒரு புறம் பாலஸ்தீன மக்கள் சாகுறாங்க, ஐயோ பாவம்ன்றீங்க. இன்னொரு புறம் யாருக்கும் அமெரிக்காவை கண்டிப்பதற்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை. ரஷ்யா ஒரு நாடை தவிர வேறு எல்லா நாடுகளும் கள்ள மௌனம் காக்கிறார்கள். இந்த பாலஸ்தீன பிரச்சனையில் நீங்கள் தொடர்ந்து இதை செய்வது சரியான விஷயம் இல்லை. நாம் அனைவரும் அங்கு செத்து கொண்டு இருக்கும் மக்களுக்கு நாம் தான் அதற்கு பொறுப்பாளி அப்படின்னு ரொம்ப காட்ட சாட்டமாக பேசியிருக்கிறாங்க. அவர்கள் பேச்சை வரவேற்போம். ஏன்னா இந்த சுமார் 150 ஆண்டு நாட்கள் ஆகிடுச்சு. இந்த 150 நாள்லேயும் தொடர்ச்சியாக என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரு பக்கம் அந்த பொதுமக்கள் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னொரு புறம் ஐநா சபையில் கூட்டி சீஸ் ஃபயர் வேணும், சீஸ் ஃபயர் வேணும்னு கேட்குறாங்க. அமெரிக்கா தொடர்ந்து 4 முறையாக வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை செல்லாதுன்னு அறிவிக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டு ஐரோப்பிய நாடுகள் அனைவரும் கைகட்டி வாய் பொத்தி சும்மா தான் உட்காந்துருக்குறாங்க. சரியா? அப்போது நம்மை போன்ற ஒரு சேனலில் கூட நம்ம பேசுகிறோம். ஆனால் ஒரு நாடாக இருந்துக்கிட்டு யாருமே இதை பற்றி கவலையே படாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதன் பின்னணி என்ன அப்படின்றது தான் அந்த அம்மா கேட்கக்கூடிய தெளிவான கேள்வி. ஏன்னா அவங்க அந்த அட்லீஸ்ட் அந்த ஒரு பெண்மணியாவது போல்டாக கேட்டாங்களே. ஐரோப்பிய யூனியனோட அந்த பார்லிமெண்ட்டில் அத்தனை பேரும் வாயை மூடிட்டு பேசாமல் தான் உட்காந்துருக்குறாங்க. யாருக்கும் பதில் சொல்கிறதுக்கு பதில் இல்லை. ஐசிஜேயில் கேட்கும்போது எதுக்கு நீங்கள்லாம் யாரும் போய் உங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு பண்ணலை, இஸ்ரேலின் மீது எதிர்ப்புகளை பதிவு பண்ணணுமா வேணாமா, இப்படி நீங்கள் கார்ப்பரேட் நாடுகளாக இருந்துக்கிட்டு இப்படி பொதுமக்கள் சாவுக்கு முழு காரணமாக இருக்கிறீங்க, இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அவர்கள் ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் பேசியிருக்கிறாங்க. அமெரிக்காவை ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க? இப்போ இத்தனை ஐரோப்பிய நாடுகள் இருக்கும், நம்ம எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்டால் ஐரோப்பிய நாடை கேட்க முடியாதா? அமெரிக்கா வந்து அடிபணியாதா? நாம் அழுத்தம் கொடுக்க வேண்டாமா அப்படின்றாங்க. உண்மையில் இதுதான் நேர்மையான வரவேற்கத்தக்க ஒரு பேச்சு. ஏனென்றால் இந்த போர் தொடங்கிய முதல் நாளிலிருந்து சைனாவும் ரஷ்யாவும் தவிர வேறு எந்த நாடுகளும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கவே இல்லை. கத்தார் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. அதை தாண்டி வேற யாருமே எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம். இன்னும் சொல்லப்போனால் இந்தியா வந்து அதை விட ஒரு கேவலமான விஷயம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஹைதராபாத்தில் வந்து ஒரு ட்ரோன் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தின் மூலமாக தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு இங்கேருந்து நம்ம ஆயுதம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம நாட்டின் நேர்மையும் மனிதாபிமானமும் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அங்கே போரை தடுப்பதற்கு உண்டான எந்த வேலையும் நம்ம செய்யலைனாலும் பரவாயில்ல, அந்த போரில் மேலும் மேலும் பாலஸ்தீன மக்கள் அழிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆயுதங்களை இங்கேருந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய அசிங்கம் பாருங்கள். அடுத்தால இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டிங்களா? இது வந்து என்னென்னா, இந்த காசாவோட எல்லை பகுதியில் ஒரு இடத்த பூரா ஆட்டையை போட்டு மொத்தமாக பில்டிங் கட்டலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ தான் இது. பட் அது வந்து தோல்வியில் முடிவடைந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் செய்தி வந்திருக்கு. ஆனால் பாருங்கள், இது மாதிரி குடியேற்றத்தை கொண்டு வந்து உள்ள பாலஸ்தீன மக்கள் பகுதியில் கொண்டு வந்து செய்கிறது எந்த மாதிரி ஒரு வேலை? இலங்கை செஞ்சது அதே வேலை தான். கொண்டு போய் தமிழர்கள் பகுதியில் சிங்களவர்களை குடிய வைப்பது அப்படின்ற வேலையை தான் இங்கே இப்போ இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, காசா பகுதி மட்டும்தான் பாலஸ்தீனர்கள்ட்ட மிச்சம் இருக்குது. அந்த பகுதியிலையும் கொண்டு வந்து குடியேற்றத்தை கொண்டு வரணும், குடியேற்றத்தை ஏற்படுத்தி இந்த மக்களை அழித்து ஒழிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த யூதர்களை அங்கே குடியேற்றியதே நம்ம இவர் இருக்கார் பார்த்தீங்களா, கலிஃபா உமர் காலத்தில் தான். ஏன்னா கலிஃபா உமர் போய் jerusalem நகரத்தை கைப்பற்றும் போது அங்கே இருந்த ஃபாதர் வந்து சரணடைகிறார். சரணடைஞ்சு அந்த செய்தியெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். உங்கள் சர்ச்சிலே நான் தொழுகை நடத்தினா என்னுடைய சகோதரர்கள் பின்னாளில் இந்த இடத்துல மசூதி கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, உங்கள் சர்ச்சை இடிக்கப்படும், அதனால் வேண்டாம், தனியாக இன்னொரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி வேற ஒரு காலி இடத்துல வச்சு அவர் தொழுகையெல்லாம் நடத்தி அதுக்கப்புறம் தான் அந்த அல்-அக்ஸா மசூதியை அங்கே கட்டியிருக்கிறாங்க. இப்போ அந்த அல்-அக்ஸா மசூதிக்கு தொழுகைக்கு ரம்ஜானுக்கு யாரையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம், 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் வரலாம், வேறு யாரும் வரக்கூடாது அப்படின்னு வேற இஸ்ரேல் தடை உத்தரவு போட்டிருக்கு. இப்போது அந்த மசூதியை அந்த இடத்துல வரும்போது இருந்த உமர் வந்து கேட்ட அடுத்த கேள்வி என்னென்னா, jerusalem நகரம் யூதர்களின் நகரமாச்சே, இங்கே இருந்த யூதர்கள்லாம் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த ரோமாபுரி சேர்ந்த அந்த போப் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் அவங்களெல்லாம் கொன்னுட்டோம் அப்படின்ட்டாரு. எல்லாரையும் கொன்னுட்டோம், மற்றவங்களெல்லாம் துரத்திட்டோம் அப்படின்னு. ஆக யூதர்களை வந்து அடித்து விரட்டினது யார்? கிறிஸ்தவர்கள். அவர்களை பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுதானப்பா அவங்க புக்கு படியே அவங்களுக்கு சொந்த ஊர், அதனால திருப்பியும் குடியேற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் சுமார் 80 குடும்பங்களை கொண்டாந்து குடியேற்றினாங்க. குடியேற்றினா அதுக்கப்புறமும் என்ன பண்ணாங்க, மறுபடியும் தப்பு இவனுக்கு ஓட்டாங்க. இந்த சிலுவை போர்கள்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் மறுபடியும் இந்த யூதர்கள் அங்கேருந்து ஓடி போயிட்டாங்க. இந்த யூதர்கள் வந்து என்றைக்கும் அந்த இடத்துல இருந்ததே கிடையாது, எப்போ பிரச்சனை வந்தாலும் ஓடி போயிடுவாங்க. இப்போ வந்து இதுதான் எங்களுது எங்களுதுன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீன மக்களுக்கு குடியிருக்கும் பகுதியில் கொண்டு வந்து புதுசாக குடியேற்றத்தை பண்ணணுன்றாங்க. அப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோ போட முடியாது, எனக்கு போட்டால் பார்க்கவே என்னாலே முடியல. அதுக்கப்புறம் அதை எதுக்கு போட்டுக்கிட்டு, போட்டாலும் யூடியூப் தடை செய்யுன்றது வேற ஒரு செய்தி, ஆனாலும் போட வேணான்னு தான் விட்டுட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கூட முதல்ல இந்த உணவுப் பொருட்களுக்கு நம்ம நேற்று வீடியோவில் அதை சொல்லியிருந்தோம். உணவுப் பொருட்கள் வாங்க வரக்கூடிய மக்கள் வந்து அந்த எய்டு வாங்க வந்தாங்கன்னா அந்த எய்டு எந்த இடத்துல வச்சுருக்காங்களோ அது பக்கத்தில் நெருங்க நெருங்க சுட்டாங்க அப்படின்னு. இன்றைக்கி தான் அந்த வீடியோ பார்க்குறேன். ஒரு வண்டியில் பலரை செத்து போனவங்க அந்த பாலஸ்தீன மக்களை ஒரு கழுத வண்டி, ஒரு கழுதை, கோவேரி கழுதை தான் ஒன்று இழுத்துட்டு போகுது. அதில் உடல்களை குவித்து, சும்மா 1-2 பேர்லாம் இல்லைங்க, அப்படியே மேலே ஒருத்தருக்கு மேலே ஒரு ஆள் மேலே ஒரு ஆள், ஒரு உடலுக்கு மேலே ஒரு உடல்னு போட்டு குவிச்சு வண்டியில் வச்சு இழுத்துட்டு போகிறாங்க. அவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். நீ சாப்பாடு கொடுக்கல, நீ தண்ணி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அது வந்து கொண்டாந்து கொடுத்தா, வேறு நாடுகள்ல இருந்து கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்தா அதை வாங்க வர்றவனை சுட்டு கொண்டிருக்காங்க. அது ஒரு சுட்டாங்கன்னொடனே நான் ஏதோ சும்மா எச்சரிக்கைக்காக சுடுறது, இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வானத்தை பார்த்து சுட்டது, இல்லை தரையில் சுட்டது, அந்த மாதிரி சுட்டிருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் முதல்ல அந்த வீடியோ வர்றதுக்கு முன்னாடி. இப்போ இந்த வீடியோ வந்திருக்கு, பார்த்தா என்னன்னா கொத்து கொத்தாக சுட்டு கொண்டு இருக்காங்க. ஒரு வண்டி நிறைய போட்டு இழுத்துட்டு போகிறாங்க. அது ஒரு வண்டி தான் அந்த வீடியோவில் இருந்தது, ஒரு வண்டியாக எத்தனை வண்டின்னு தெரியல. அப்போ இந்த ஒரே நாளில் சுமார் ஆயிரக்கணக்கான பேரை சுட்டு கொண்டுட்டாங்களா, என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு ஒன்றும் தெரியல.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து மனித குலத்துக்கே விரோதமான ஒரு செயலை இவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரை போய் ஹமாஸை சேர்ந்த 4 பேர் போய் பார்த்துருக்காங்க. ஹமாஸோட அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பாருங்கள், யாராவது ஒருத்தர் முகத்துலையாவது ஒரு சந்தோஷம் இருக்கா? துக்க வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க முகத்தெல்லாம் பாருங்கள். கேட்டால் இவங்க வந்து லூஸ் மாதிரி வந்து நம்ம ஆளுங்க உளறிட்டு இருக்காங்க, hamas போராளிகள் ஒழிய அது உருப்பட மாட்டாங்க அது இதுன்னு. அவங்களே பாவம் பாதிப்புக்கு உள்ளான மக்களாக இருக்கிறாங்க. அந்த பாதிப்பின் வலி வந்து அவங்க முகத்தில் ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியுது. அதுக்காக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பதிலுக்கு வந்து ஏதாவது சொன்னாரா என்னன்றதை பற்றின செய்தியெல்லாம் ஒன்றும் வரல. இந்த பாலஸ்தீன் டெலிகேஷன் வந்து போய் அங்கே சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்து உதவி கேட்டிருப்பாங்க. அந்த உதவிகளை அவர்கள் செய்யணும். ரஷ்யா செஞ்சால் தான் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் வரும். இல்லாத வரை இந்த பிரச்சனையால் ஒரு தீர்வே வரப்போகிற மாதிரியே தெரியல. ஏன்னா 150 நாட்கள், சுமார் 5 மாதம் ஆகிப்போச்சு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, 5 மாதம் முடிஞ்சு போச்சு. இப்போ 6வது மாதத்துக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் அந்த காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகள் ஒரு இன்ச்சு கூட உள்ளே முன்னேறவே இல்லை. ஒரே ஒரு hamas போராளியை கூட அவர்களால் இதுவரை கொல்ல முடியல. ஒரே ஒரு பணைய கைதியை கூட மீட்க முடியல. பணைய கைதிகளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்லாம் இஸ்ரேலில் சாலையில் இறங்கி போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் தான் அவங்க இருந்துக்கிட்டு 5 மாதமாக இருக்கிற எல்லார் உயிரையும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது விரைவில் முடிவுக்கு வரட்டும். அடுத்த பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடந்து சீக்கிரமாக சீஸ்ஃபயர் வந்ததுன்னா கொஞ்சம் இந்த மக்களாவது நிம்மதியாக சோறாவது திம்பாங்க. சோத்துக்கு கூட வழி இல்லாமல் அந்த சோத்தை போய் எடுக்க போனால் அதுக்கும் சொல்கிறாங்க. ஒரு மூட்டை மாவு வாங்குறதுக்காக 2 பேர் உயிரை விட்டு தான் வாங்கிட்டு வரணுன்ற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்கன்றது தான் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து அடுத்த செய்திகள் வந்த உடனே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு. எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.